Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் சுகமாக இருப்பீங்க, நீங்கள் குடும்பத்தோடு சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினால இந்த நாட்களிலே கர்த்தருடைய நாமத்தில் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நாம் தொடர்ந்து பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். தேவன் தன்னுடைய காரியத்தை பூலோகத்திலே தன்னுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக ஒரு மனிதனை தெரிந்து கொள்வார் என்று சொன்னால் அவனை அபிஷேகம் பண்ணி தன்னுடைய காரியத்திற்காக அவர் தெரிந்து கொள்வார். ஆமென். அதனால பழைய ஏற்பாட்டில் இருந்த ஜாம்பவான்கள், பரிசுத்தவான்கள், தீர்க்கதரிசிகள், ஊழியக்காரர்கள், மெய்ப்பர்கள் எப்படி தெரிந்து கொண்டார்னா, தைலத்தினாலே பரிசுத்த ஆவியின் மூலமாக அபிஷேகம் கொடுத்து தன்னுடைய சித்தத்தை நிறைவேற்ற கர்த்தர் பயன்படுத்தி கொண்டார். அந்த அபிஷேகத்தை கொடுக்கிறவர் யாருன்னா, திருத்துவத்திலே ட்ரினிட்டிலே திருத்துவத்திலே மூன்றாம் ஆள் தத்துவமாகிய தேவனுடைய ஆவியான பரிசுத்த ஆவியானவர் தான் இந்த அபிஷேகத்தை கொடுக்கிறார். அதாவது உருவக நிலை அபிஷேகம். பரிசுத்தத்தை பார்க்க முடியாது, அபிஷேகத்தை பார்க்க முடியாது, ஆனால் பெற்றுக்கொள்ள முடியும், பரிசுத்தத்தை உணர முடியும், அபிஷேகத்தை உணர முடியும்னு சொல்லி உருவக நிலை அபிஷேகத்தை குறித்து நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வந்தோம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் கர்த்தர் எப்படியெல்லாம் பரிசுத்தவான்களை பயன்படுத்தினார், இரட்சகர்களை எப்படி பயன்படுத்தினார் சொல்லி நம்ம பார்த்தோம். புதிய ஏற்பாட்டில் பனிரெண்டு சீஷர்கள் மாத்திரமல்ல, நூற்றி இருபது பேருக்கு நேர அபிஷேகத்தை கொடுக்கிறார். அப்போஸ்தலர் நடைபெறும் ரெண்டாம் அதிகாரம் அல்லது தீற்று மூ தீத்து புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், இப்படியாக பரிசுத்த ஆவியானவர் சம்பூர்ணமாக அந்த நூற்றி இருபது பேரில் பொழிந்தருளினார். அது மாத்திரம் நமக்கும் அவர் பொழிந்தருளினார். ரெண்டு கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஒன்று அவர் நேராக இயேசு கிறிஸ்து மூலியமாக தேவன் நம்மளை பரிசுத்த ஆவியின் மூலமாக நம்மளை அபிஷேகம் பண்ணுகிறார் என்று தொடர்ந்து பார்த்தோம். அப்போ இந்த அபிஷேகத்தை பெற்றவர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி போன வாரம் நம்ம தியானிச்சோம். அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்தில் பரிசுத்த ஆவியானவர் எப்படி அபிஷேகத்தை கொடுத்தார், நூற்றி இருபது பேர் மேலே அபிஷேகத்தை கொடுத்து, அதாவது பன்னிரெண்டு அப்போஸ்தலர்களாக தலைமை, இந்த தலைமை கீழே நூற்றி இருபது பேர், அப்போ மொத்தமாக சேர்த்து நூற்றி இருபது பேர் வச்சுக்கலாம். நூற்றி இருபது பேரில் அபிஷேகத்தை அக்கினியாக காற்றாக பிரிந்திருக்கிற நாவுகளாக அபிஷேகத்தை கொடுத்தார். கொடுத்து அவருடைய ராஜ்யத்திற்கென்று பயன்படுத்தி கொண்டார் என்று சொல்லி நாம் பார்த்தோம். இந்த நாளில் முதன்மையான அப்போஸ்தலனாகிய பேதுரு கொடுத்த அபிஷேகத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். தேவனுக்கு பிரியமான ஜனங்களே, ஆண்டவர் காத்திருக்க சொன்னார். யோவான் இருபது இருபத்தி ரெண்டுல பரிசுத்த ஆவியானவருக்காக காத்திருக்க சொன்னார். ஊதி பரிசுத்தப்படுத்தினார். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னா நீங்க உங்களை பரிசுத்த சுத்திகரித்துக் கொள்ளுங்க, இன்னும் கொஞ்சம் நாட்களில் நாற்பது நாள் பொறுத்து உங்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பார் என்று சொன்னது போல அப்போஸ்தலர் நடைபெற ஒன்றாம் அதிகாரத்தில் சொல்றாரு, பரிசுத்தப்படுத்துறாரு, நீங்க எனக்கு சாட்சிகளாக இருப்பீன்னு சொல்றாரு. யோவான் இருபது இருபத்தி மூணுல பரிசுத்த ஆவி ஊதி அவங்களை பன்னிரெண்டு சீஷர்களை பரிசுத்தப்படுத்துகிறார். மன்னிச்சுங்க, பதினோரு பேர்.
அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரத்தான் பன்னிரெண்டு பேர் ஆகிறாங்க. சொன்னது போலவே அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்தில் ரெண்டாம் அதிகாரத்தில் எல்லாம் நூற்றி இருபது பேர் கூடியிருக்கிறாங்க. பிரிந்திருக்கிற நாவுகளாக வந்து அவர்கள் அமர்ந்து அவர்களை பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தோம். அப்படி பெற்ற அபிஷேகம் பெற்றவர்கள் பரம்பி ஆங்காங்கே ரோம சாம்ராஜ்யம் எல்லா தேசத்திலையும் பரம்பி இயேசு கிறிஸ்துடைய சிலுவை பாடுகளை குறித்து சுவிசேஷத்தை அறிவித்து பரலோக ராஜ்யத்து மக்களை ஆயத்தப்படுத்தினார்கள். மரணத்தை ஜெயித்தார்கள், மரணம் அடைந்தார்கள், அநேக துன்பங்களை அனுபவித்தார்கள். அதெல்லாம் சகித்துக் கொள்வதற்கு காரணம் அவர் கொடுத்த அபிஷேகம். சரி, இந்த நாளில் பேதுருக்கு கொடுத்த அபிஷேகத்தை குறித்து பார்க்கிறோம். அதே நூற்றி இருபது பேரில் தான் முதன்மையாக பேதுரு இருந்தார். பேதுருக்கு அபிஷேகம் கொடுக்கப்பட்டது. கொடுத்துட்டு எப்படிப்பட்ட காலம் தெரியுமா? அது மிகவும் நெருக்கமான காலம். கிபி அறுபத்தி கிறிஸ்து பிறந்த பிறகு உயிரோடு எழுந்த பிறகு எழுந்து பரலோகத்துக்கு போது அறுபத்தி நாலுல மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்ட நாட்கள், ஆண்டுகள். ரோம சாம்ராஜ்யத்தை சேர்ந்த டொமிஷியன் காலத்தில் அநேக கிறிஸ்தவர்கள் வாளால் அறுப்புண்டார்கள், தோலை உரிச்சாங்க, சாட்டை அடிகள், கொலை, பயங்கர தண்டனைகள் கொடுக்கப்பட்டது. அந்த நேரத்தில் தான் இந்த நூற்றி இருபது பேர் பயந்து கொண்டிருக்கிறாங்க. அப்பொழுது கொடுக்கப்பட்ட நூற்றி இருபது பேருக்கு அத்தனை பேருக்கு அபிஷேகம் கொடுக்கப்பட்டது. அத்தனை பேரும் எடுத்து கர்த்தர் பயன்படுத்தினார். பேதுருவும் அதில் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார். அவர் செஞ்ச காரியம் முதல் காரியம் என்ன தெரியுமா? தைரியமாக சுவிசேஷம் அறிவித்தார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எழுந்து நிற்கிறார். பேதுரு எழுந்து நிற்கிறார். ஜனங்களே கேளுங்கன்னு ஆரம்பிக்கிறார். நீங்க சிலுவையில் ஆணி அடித்து கொலை செஞ்சீங்களே, அந்த இயேசுவை குறித்து நான் பேச வந்துக்கிறேன்னு சொல்றாங்க. எல்லாம் கிண்டல் பண்றாங்க. இவங்கெல்லாம் தண்ணி அடிச்சுட்டு கலாட்டா பண்றாங்க, மது அருந்திட்டு மயக்கத்தில் பெதறாங்கன்னு சொன்னாங்க. உடனே பேதுரு எழுந்துட்டு, மயக்கத்தில் யாரும் பெதறல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்ற கேளுங்க, நாங்களாம் அபிஷேகம் பெற்றவன் சொல்லி இயேசு கிறிஸ்துவ சுவிசேஷத்தை அறிவிக்கிறான். நீங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொலை செஞ்சுட்டீங்கன்னு சொல்றான். வாசிக்கிற பாருங்க, அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்துல இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணுல, இஸ்ரவேலரே நான் சொல்லும் வார்த்தைகளை கேளுங்கள், நீங்கள் அறிந்திருக்கிறபடி நசரேயனாகிய இயேசுவை கொண்டு தேவன் உங்களுக்குள்ளே பலத்த செய்கைகளை, அற்புதங்களை, அடையாளங்களை நடப்பித்து அவைகளினால் அவரை உங்களுக்கு வெளிப்படுத்தினார். அப்படி இருந்தும் தேவன் நிர்ணயித்திருந்த ஆலோசனைப்படியும் அவருடைய முன்னறிவின்படி ஒப்புக் கொடுக்கப்பட்ட அந்த இயேசுவை நீங்கள் பிடித்து அக்கிரமக்காரருடைய கையினாலே சிலுவையில் ஆணியடித்து கொலை செய்தீர்கள். ஏன் இந்த வசனத்தை எழுதி வைக்கிறார்னா, டொமிஷியன் காலத்துல இயேசு குருப்பை, இயேசு கிறிஸ்து குருப்பை சார்ந்த அத்தனை பேர் சிறை சேதம் பண்ணார்கள். அந்த நாட்களிலே தைரியமாக இருந்து சுவிசேஷத்தை அறிவிக்கிறான் பேதுரு. பயமே பயப்பில்லை, எதுக்குமே பயப்பில்லை. சுவிசேஷத்தை அறிவிக்கிறான். அற்புதங்கள் நடக்குது.
அப்போஸ்தலர் நடவடிக்கையில் அங்கே பாருங்க, மூன்றாம் அதிகாரத்தில் மிக தெளிவாக நடக்குது பாருங்க. ஆறாம் வசனத்தில் வாசிக்கிறோம் பாருங்க. அப்பொழுது பேதுரு, பொண்ணு வெள்ளி என்னிடத்தில் இல்லை, உனக்கு த உனக்கு என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன் என்று சொல்லி நசரேயனாக இயேசுவின் நாமத்தினாலே நீ எழுந்து நடன்னு சொல்லி அற்புதங்கள் நடக்குது. பேதுரு யோவான் அங்கே நிற்கிறாங்க, அற்புதம் நடக்குது. அதன் நிமித்தமாக அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரத்தில் இந்த யூதர்கள் எல்லாம் சேர்ந்து சிறைச்சாலையில் போட்டுறாங்க. சிறைச்சாலையில் போட்டு பயங்கரமாக மிரட்டுறாங்க பாருங்க. அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், ஒன்றுலேருந்து இருபது வரைக்கும் வாசித்து பார்க்கிறோம். அவர்கள் ஜனங்களோட பேசிக்கொண்டிருக்கையில் ஆசாரியர்களும் தேவாலயத்தின் சேனைத்தலைவரும் சதுசேயரும் அவர்களிடம் வந்தார்கள். மூன்று கூட்டம் வருது, கூட்டம் மிரட்டுது, அவங்களை பிடிச்சி சிறைச்சாலையில் போடுறாங்க. இந்த நாமத்தை குறித்து எங்கேயும் சொல்லாதன்றாங்க. ஏன்னா யோவானும் பேதுரும் தேவாலயத்துக்கு போகும்போது பிறவிலே கால் வழங்காத ஒரு ஊனனை, அதாவது முடவனை எழுந்து நிற்க செய்கிறாங்க. இயேசு நாமத்தில் எழுந்து நடன்னு சொன்னா நடக்கிறான். அதை பார்த்த உடனே பயம் வந்துருச்சு எல்லாருக்கும். பயங்கரமான கெடுபிடியான நேரத்தில் பிடிச்சி வைக்கிறாங்க, சிறைச்சாலை இருக்கிறாங்க. அப்பொழுது அவர் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். பேதுரு தைரியமாக எழுந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் சுகத்தை கொடுத்தார் என்று சொல்லி சுவிசேஷம் அறிவிக்கிறான். இந்த நாமத்தை எங்கேயுமே சொல்லாத அப்படின்னு சொல்லி கண்டிக்கும் பொழுது அவன் சொல்கிறான், பத்தொன்பதாம் வசனத்தில் பேதுருவும் யோவானும் அவருக்கு செவி பிரதியுத்தரமாக, தேவனுக்கு செவி கொடுக்கிறதை பார்க்கலும் உங்களுக்கு செவி கொடுத்தது தேவனுக்கு முன்பாக நியாயமாக இருக்குமா என்று எண்ணி பாருங்கள். தைரியம் வந்துருச்சு பாருங்க. எதனால? பரிசுத்த ஆவியார் கொடுத்த அபிஷேகத்தினால. தலை வெட்டப்படுகிற சூழ்நிலை, அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது ரோம சாம்ராஜ்யத்தில் யூதர்கள் மத்தியில் தைரியமாக எழுந்து சுவிசேஷம் தரணும். நான் உங்களுக்கு கட்டுப்படணும் அவசியம் இல்லை, எனக்காக மரித்த இயேசு கிறிஸ்து மட்டும்தான் நான் கட்டுப்பட வேண்டும் சொல்லி சுவிசேஷத்தை அறிவிக்கிற தைரியமான ஒரு சுவிசேஷம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஐந்தாம் அதிகாரத்தில் அங்கே இருபத்தேழு இருபத்தெட்டில் வாசிக்கிறோம். அப்படி அவர்கள் அழைத்து கொண்டு வந்து ஆலோசனை சங்கத்துக்கு முன்பு நிறுத்தினார்கள். அப்பொழுது பிரதான ஆசாரியர் அவர்களை நோக்கி, நீங்கள் அந்த நாமத்தை குறித்து போதகம் பண்ணக்கூடாது என்று நாங்கள் உங்களுக்கு உறுதியாக கட்டளையிடவில்லையா? அப்படி இருந்தும் இதோ எருசலேமை உங்கள் போதகத்தினாலே நிரம்பியிருக்குது, அந்த மனுஷனுடைய ரத்தப்பழி எங்கள் மேல் சுமத்த வேண்டும் என்று இருக்கிறீங்களே. அதாவது என்னன்னா, இவங்க என்ன சும பேதுரு என்ன சுவிசேஷம் பண்றான்னா, இந்த யூதர்கள் ரோமர்கள்லாம் சேர்ந்து இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அறைஞ்சிட்டாங்கன்னு சுவிசேஷம் அறிவிக்கிறார். நீங்கள் ஏற்றுக்கொண்டால் எல்லாம் பரலோகத்துக்கு கொண்டு போவார் சொல்லி இயேசு தான் உண்மையான கடவுள்னு சொல்லி சுவிசேஷம் அறிவிக்கும் பொழுது அப்போது கூட சொல்கிறாங்க, இந்த நாமத்தை குறித்து பேசாத, ரத்தப்பழி எங்க மேல் விழ வைக்கிற நினைக்கிறாயா? ஆக்சுவலி தலை வெட்டப்பட வேண்டும், ஆனால் தைரியமாக சுவிசேஷம் அறிவிக்கிறார். தேவ பிள்ளைகளே, நாட்கள் பொல்லாதன இருக்கப்பட காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள எபேசி சபைக்கு பவுல் எழுதுகிறதை குறித்து பார்க்கிறோம். நாட்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறது. தைரியமாக சுவிசேஷம் அறிவிக்கல், யாருக்கும் பயப்படாதீங்க. ஏன்னா நீங்களும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றீர்கள் என்பதை மறந்து போய் விடாதீர்கள். பேதுரு அபிஷேகத்தை பெற்றால் தைரியமா கர்த்தருக்கு சாட்சியா நிற்கிறான்.
கர்த்தருக்கு சாட்சியா நிற்கிறான். அந்த அபிஷேகம் தான் அநேக மக்களை அவன் ரட்சிப்புக்கு நடத்தியது. உதாரணத்துக்கு சொல்லுவோம்னா, கொர்நேலியு என்ற மனிதன் இத்தாலியா பட்டணத்தை சேர்ந்தவன். அந்த கொர்நேலியு மனுஷன் வந்து அவருடைய குடும்பம் மாத்திரமல்ல, அவர் நண்பர்கள் அத்தனை பெரிய சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். எதனால? பேதுரு கொடுத்த அபிஷேகத்தில் நிறைவேற்றுகிறார். பாருங்க, வெயிட் பண்றாங்க பேதுரு வரட்டும். இத்தாலியா பட்டணத்தை சேர்ந்த கொர்நேலியு தான தர்மம் செய்கிறவர், நல்ல மனுஷன், நல்ல ஒரு தேவ மனுஷன். ஒரு கூட்டத்தை கூட்டி வச்சுட்டு பேதுருவை அழைக்கிறார் சொப்பனம் கண்டு. அதுக்கு முன்பே தேவனுக்கு பேதுருக்கு சொப்பனத்தை கொடுத்து அனுப்புறார், புறஞ்சாதியை தள்ளாத, போய் சுவிசேஷத்தை அறிவிச்சு. அப்பொழுது போய் சுவிசேஷத்தை அறிவி இயேசு கிறிஸ்து குறித்து அவர் கல்வாரி குறித்து சுவிசேஷம் சொல்லி அறிவிக்கும் பொழுது யாவர் மேலும் பரிசுத்தாவி இறங்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போஸ்தலர் நடிகர் பத்தாம் அதிகாரத்தில் நாற்பத்தி ரெண்டுலேருந்து வாசி பார்க்கிறோம். அன்றியும் அவரே உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோர்களுக்கும் தேவனால் ஏற்பட்டப்பட்ட நியாயாதிபதி என்று ஜனங்களுக்கு பிரசங்கிக்கவும் சாட்சியாக ஒப்புக் கொடுக்கவும் அவர்களுக்கு கட்டளையிட்டார். இயேசு தான் நியாயாதிபதி, இயேசு தான் நியாயம் தீர்க்கும், இயேசு தான் கடவுள் என்று திருஷ்டாந்தமா சுவிசேஷத்தை அறிவிக்கிறான். இந்த வார்த்தை பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே கொர்நேலியு ஜனங்கள் மேல், கொர்நேலியு மேல அத்தனை பேர் மேல பரிசுத்தாவி இறங்குகிறார். அந்நிய பாஷைகளை பேசுறாங்க, ஞானஸ்நானத்தை கொடுக்குறான். எதனால் இது நடந்தது என்று சொன்னா தேவ பிள்ளைகளை, அவன் பெற்றுக்கொண்ட அபிஷேகம் பரிசுத்த ஆவியானவர் ஏவி நடத்துகிறான். அது மாத்திரமல்ல, மரித்தோரை உயிரோடு எழுப்புறான். ஒரு சமயம் அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறுல வாசிக்கிறோம். ஒரு அற்புதம் நடக்குது பாருங்க. அது என்ன சொன்னா, அப்போஸ்தலர் நடவடிக்கையில ஐந்தாம் அதிகாரத்துல பதினஞ்சு பாரு பாருங்க. திரளான புருஷர்களும் ஸ்திரீகளும் விசுவாசம் உள்ளவர்களாகி கர்த்தரிடமாக அனுமதி சேர்க்கப்பட்டார்கள். பிணியாளிகளை, நல்லா கவனி, பிணியாளிகளை படுக்கையில் மேல் கட்டிலில் மேல் கிடத்தி பேதுரு நடந்து போகல அவருடைய நிழலாகிலும் சிலர் அவன் மேல் படட்டும் என்று அவர்கள் வெளியே வீதியில் கொண்டு வந்து வைத்தார்கள். அல்லேலூயா. பார்த்தீங்களா? எல்லா நோயாளிக்கு பி-, பிசாசு பிடிச்சி அத்தனை பேர் வந்திருக்காங்க. சுகமாக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறார். சுகமாக்கினார் பேதுரு. அது மாத்திர அப்போஸ்தலருடைய ஒன்பதாம் அதிகாரத்தில் தொற்காள், தொற்காள் ஒருத்தர் இருந்தார், ஒரு சீஷை, அவன் மரிச்சு போயிட்டார். மரிச்சு போன சீஷையை பேதுரு உயிரோடு எழுப்புகிறார். எப்படி அவரால் முடிந்தது என்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, அவர் கொடுக்கப்பட்ட அபிஷேகம் அப்படிப்பட்ட அபிஷேகம், மரித்தோர் உயிரோடு எப்படி அபிஷேகம், அவன் பெற்றுக்கொண்ட பரிசுத்தாவில் பெற்றுக்கொண்ட அபிஷேகம் அப்படிப்பட்ட அபிஷேகம் தான் காணப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு கூட கர்த்தர் பரிசுத்தாவின் மூலம் ஞானஸ்நானம் மூலம் அபிஷேகம் பெற்றிருக்கிறார். எத்தனை பேருக்கு நம்ம சுவிசேஷம் அறிவித்தோம், எத்தனை பேரை நம்ம, அஹ், நிந்தையை நீக்கிறோம், அவருடைய மனபாரங்களை நீக்கிறோம், ஞானஸ்நானத்தை கொடுத்தோம், தேவராஜ்யத்துக்கு திருப்பினோம். அவர்களை தேவராஜ்யத்துக்கு எத்தனை பேர் திருப்பினோம் என்பதை எண்ணித்து எண்ணிப்பார்கள். கேள்வி கேட்டால் எல்லாம் ஜீரோ தான் இருக்கிறது. எச்சரிக்கையாக இருங்கள், நீங்கள் அபிஷேகம் பெற்ற பிள்ளைகளாய் காணப்படலாம். அது மாத்திரமல்ல, பேதுரு எங்கெல்லாம் அவமானத்தை சகித்துக் கொண்டார் பேதுரு. ஏன்னா இயேசு கிறிஸ்து அவர் தான் முதல்ல மறுதளிச்சார்.
ஆண்டவர் சொல்றார், சேவல் கூவுவதற்கு முன்பாக என்னை மூன்று தரம் மறுதலிப்பார் என்று சொல்லி. பேதுரு எங்கெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்க போறாரோ அங்கெல்லாம் ஒரு யூதர் கூட்டம், இளைஞர் கூட்டம் என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்ச நேரம் சுவிசேஷம் ஆரம்பிச்சு பாதியில் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது திடீர்னு ரெண்டு மூணு பேர் ஏஞ்சி கொக்கரக்கோ அப்படின்னு கத்துவாங்களாம். கொக்கரக்கோன்னு என்ன அர்த்தம் தெரியுமா? இயேசு கிறிஸ்துவை நீ ஆண்டவர் சொல்லுவார், பேதுரு பார்த்து நான் கடைசி வர மரணம் வர உன் கூட இருப்பேன்னு சொல்லும்போது அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுவார், சேவல் மூன்று தரம் கூவுவதற்கு பிறகு நீ என்னை மறுதளிச்சு விடுவான்னு சொன்னார். அதை தான் இந்த இளைஞரை சுட்டி காட்டுவாங்க, எல்லாம் இயேசு கிறிஸ்து உங்கள் தலைவனை மறுதளிச்சிருந்தாண்டா, நீ வந்து எங்களுக்கு சொல்றியான்னு கிண்டலும் கேலி பண்ணுவாங்களாம். பேதுரு போகிற இடத்துலலாம் எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம சுவிசேஷத்தை போது கிண்டல் கேலி பண்ணலையா? ஒரு சாதாரண ஒரு பெந்தகோஸ்துக்காரன் சுவிசேஷம் பண்ணும்போது ரட்சிக்கப்பட்ட சிஎஸ்ஐ கிறிஸ்துவா இருக்கட்டும் மற்ற கிறிஸ்துவா இருக்கட்டும் கிண்டல் கேலி பண்ணுவாங்க பார்த்தீங்களா? இவங்களுக்கு வேறு வேலை இல்லைடா, கைத்தட்டுற கோஷ்டிடா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட சூழல் தானே வச்சுக்கலாம். அதை விட மோசமான சூழல். அப்போ பேதுரு கூடி குறுகி நிற்பாராம். இருந்தாலும் கர்த்தர் கொடுத்த அபிஷேகம் அவர் நிலை நிற்க வைத்து பரலோக ராஜ்யத்தை சுவிசேஷம் அறிவித்தாராம். அல்லேலூயா. எப்படிப்பட்ட இக்கட்டான நிலைமை பாருங்க. நம்மளுக்கு ஒரு சொல்லு சொன்னால் கோச்சிட்டு போயிடுறோம், சபை விட்டு ஓடிடுறோம், பின்மாற்றம் அடைஞ்சிடும். ஆனால் பேதுரு அப்படி செய்யவில்லை. ஏன் என்று சொன்னால் அவர் பெற்றுக்கொண்ட அபிஷேகம் அப்படிப்பட்ட அபிஷேகமாக காணப்படுது. அவர் கொடுக்கப்பட்ட அபிஷேகம் பரிசுத்த ஆவியுடைய அக்கினியினால் கொடுக்கப்பட்ட அபிஷேகம். அல்லேலூயா. நன்றாக கவனிக்க தேவ பிள்ளைகளே, அவர் தான் எழுதுறாரு, யார் மறுதளிச்சு ஓடினாரோ அவர் தான் மெய்ப்பனாக காணப்படுகிறார். யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் கேட்கிறோம், பேதுருவே என் மேல அன்பா இருக்கிற அன்பா இருக்கிற ஆண்டவரே, என் ஆடுகளை நீ மேய்த்துக் கொள்ளுன்னு சொல்லி வரா. அப்புறமா தான் போகிற இடத்துல இப்படிப்பட்ட பாடுகள் அனுபவிக்கும் போது இந்த வார்த்தை அவரை தேற்றுமா? ஆண்டவர் என்னை மேய்ப்பனை வைத்திருக்கிறார், ஆண்டவர் என்னை அன்பு வைத்திருக்கும் போது இவர்கள் என்னை கிண்டல் கேலி பண்ணா என்று சொல்லி தைரியமான ஊழியத்தை செய்வாராம். கலாத்தியர் புத்தகத்தில் ஏ ரெண்டாவது ஏழு எட்டுல வாசிக்கிற பவுல் தான் எழுதுறாரு, புறஜாதிகளுக்கு என்னை கையளிக்கப்பட்டது, யூதர்களுக்கு விருத்த சேதனம் உள்ளவருக்கு பேதுருக்கிட்ட கையில் கைப்பட்டதுன்னு சொன்னார். பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு பொறுமையாக காத்திருந்தா கர்த்தரை எடுத்து பயன்படுத்துவார். அந்த அபிஷேகம் அப்படிப்பட்ட அபிஷேகம். அது மாத்திரமல்ல பிள்ளைகளை, இந்த படிக்காத பேதுரு தான் முதன்மையான அபிஷேகம். ரொம்ப வால், ரொம்ப சண்டைக்கார பேதுரு, எடுத்தவனே காத கையை வெற்றவர். அவர் தான் பொறுமையை குறித்து எழுதுகிறார். ஒன்று பேதுருல பொறுமை குறித்து எழுதுகிறார், விசுவாசத்தை குறித்து எழுதுகிறார், பரிசுத்தத்தை குறித்து எழுதுகிறார். உங்கள் விசுவாசம் அக்கினியால் சோதிக்கப்படும் போல சோதிக்கப்படும் விசுவாசத்தை குறித்து எழுதுகிறார் இல்லைங்களா? ஒன்று சொல்றாரு பாருங்க, நம்மளை ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பதுல நீங்க ராஜரீக கூட்டம் என்று எழுதினவர் அந்த பேதுருவே. அல்லேலூயா. பாடுகளை சகிக்கணும்னு சொல்லி எழுதினவர் இந்த பேதுரு. மறுதளிச்சு ஓடினவர் இன்று பாடுகளை சகிக்க வேண்டும் என்று எழுதினார். அது மாத்திரமல்ல, புதிய வானம் புதிய வானம், உங்களுக்கு மூன்றாம் வானம் புதியதாக இப்போ நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கு இரண்டாம் உலகம், உங்களுக்கு மூன்றாம் உலகம் இருக்குதுன்னு சொல்லி பரலோக வாழ்க்கை இருக்குது என்று காண்பித்து கொடுத்து எழுதினவர் இந்த பேதுரு. ஆக தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, பேதுரு பெற்ற அபிஷேகத்தினால மரித்தோரை உயிரோடு எழுப்பினார், சுகப்படுத்தினார், பிசாசு பிள்ளை மக்களை விடுதலை ஆக்கினார், பரலோக ராஜ்யத்தை குறித்து தைரியமாக பிரசங்கித்தார், பரிசுத்தம் என்னன்னு கற்றுக் கொடுத்தார்.
ஆக அப்படிப்பட்ட அவருக்குள்ளாக இருந்த அபிஷேகம் அப்படி அவர் வழி நடத்துது. தேவனுக்கு பிரியமான ஜனங்களே, நமக்குள்ளும் அபிஷேகம் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நம்ம எத்தனை பேர் அபிஷேகத்தில் நடத்த, முதல்ல நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நடத்துங்க. பரலோக ராஜ்யத்துக்கு சொல்லுங்க, இயேசு கிறிஸ்து சொல்லுங்க, நமக்குன்னு ஒரு நித்திய உலகம் இருக்குதுன்னு சொல்லி அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. எனவே நீங்க அபிஷேகம் பெற்றீங்க, கர்த்தருடைய ராஜ்யத்தின் காரியத்தை தைரியமாய் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் குடும்பங்கள், பிள்ளைகள், உங்களுடைய வேலை ஸ்தலங்கள், உங்களுடைய வருமானங்கள், ஊழியங்கள் யாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவாராக. அது மாத்திரமல்ல, நாளை தினத்தில் பரிசுத்த ஓய்வு நாள் ஒரு குழம்பு கூட, ஒரு ஆட்டின் குழம்பு கூட பின்னிட்டு போயிடக்கூடாது. எல்லாம் பரலோகத்து தேவனை ஆராதிக்க நீங்கள் ஆலயத்துக்கு கடந்து போங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Praise the Lord.